மீன ராசிக்கு இவ்வாரம் ஆரோக்கியமும் மற்றும் மனநிலை என்று பார்க்கின்ற பொழுது பஞ்சமாதிபதியான யோகாதிபதி சந்திர பகவான் இவ்வாரத்தில் வளர்வரையாக இருப்பதும், குருவோடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வையும் திங்கள் மற்றும் செவ்வாய் போன்ற நாட்களில் பெறுவதும், அதன் பிறகு உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து பௌர்ணமியாக இருப்பதினால் மனோகாரகன் சந்திரன் சிறப்பாக இருக்கின்ற யோகமான வாரம் இந்த வாரம். ஏழிலே செவ்வாய், செவ்வாய் ஏழிலே இருக்கின்ற ராசிக்கு ஆறிலே ஒரு கிரகம் என்றால் செவ்வாயால் பாதிப்பு இல்லை. ஆறிலே கேது யோகமாக இருக்கின்றார். சனி ராசியிலே வக்ரம். ஆகையால் இவையெல்லாம் சிறப்பு என்றாலும் மனதை இதுவரை போன வாரம் பார்த்தா மனம் வந்து ஒரு விதமான ஒரு குழப்பம், எத்தனா ஒன்று படுய அளவில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான பதற்றமான மன சூழ்நிலைகள். ஏனென்றால் சனி செவ்வாய் பாதிப்பில்லை, ஆனால் மனதை குழப்புவார்களே. இந்த வாரம் அவ்வாறு இருக்காது. மனநிலை உற்சாகமாக செயல்திறன் செய்யக்கூடிய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, மற்றவர்கள் பேச்சை கேட்பீர்கள். இப்போ நீங்கள் உங்கள் பேச்சை நீங்களே கேட்கல, என்னென்னமோ சிந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள், எங்கேயோ போறீங்க. உங்கள் மனம் என்ன தெரியுங்களா செய்து, நீங்கள் இருக்கிற இடத்தை விட்டு பல நாடு பல கண்டத்தை தாண்டி போய்கிட்டே இருக்கு. பிரபஞ்சத்தோடலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பிரபஞ்சத்தோடலாம் சிந்திக்கிட்டு இருக்கீங்க. ஆம், இந்த நிலை சனி வக்ரமாக ராசியில் இருக்கின்ற பொழுது மனம் என்னென்னமோ சிந்தனையை கொடுக்கும். மனோகாரகன் சந்திரன் இந்த வாரம் பலமாக இருப்பனால் அவற்றில் மாற்றம் ஏற்படும், தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். அதனால் ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும். அந்த ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உற்சாகமான முடிவுகளை எடுப்பீர்கள் என்று இந்த வாரம் சந்திரன் யோகமாக இருக்கின்ற பலம் உங்களுக்கு ஆரோக்கியமும் மற்றும் மனநிலையும் சிறப்பாக கூடிய யோகம். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் சக்தியை வணங்குவது நல்லது. சக்திக்குரிய மந்திரம் ஒரு வரி மந்திரம், பீஜ் மந்திரம் என்று பார்த்தால் க்ளீம், KLEEM, இக் லீம், க்ளீம், KLEEM. அந்த மந்திரம் ரொம்ப அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் 12 முறை உச்சரிப்பது அல்லது எழுதுவது நல்லது. குருவுக்குரிய 12 முறை அவ்வாறு எழுதுவது உச்சரிப்பதன் மூலம் சந்திரன் சக்தியின் அருளை பெறுவது, யோகாதிபதி சந்திரன் பலமாக இருக்கின்ற வாரம் வெற்றிகளை பெறுவீர்கள். முடிந்தால் கமெண்ட் பாக்ஸிலே அந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுங்கள். சொல்லிக்கொண்டே எழுதுவீர்கள் அல்லவா, அப்பொழுது நீங்களும் அதை உச்சரிப்பீர்கள், மனதிலே பதியும். மற்றவர்கள் படிக்கின்ற அவர்களும் பயன்பெறுவார்கள். அந்த பயனின் பயனை நீங்கள் அடைவீர்கள். இதை செய்யுங்கள். இந்த வாரம் ஆரோக்கியம், மனநிலையும் உற்சாகமும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாளாக வாரம் அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக.
மீனராசிக்கு தொழில், வேலை மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த வாரம் சந்திரன் யோகமாக இருக்கின்றார். யோகாதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ராசியை பார்க்க அவர் இரண்டுக்குரியவர். இரண்டாம் இடம் தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். மனதை மட்டும் குழப்பிக் கொள்ளாதீர்கள், அவசரப்படாதீர்கள். அந்த அவசரத்தை சனி வக்ரமாக இருப்பதனால் கொடுப்பார். ஆனாலும் இந்த வாரம் சந்திரன் தெளிவாக பௌர்ணமியாக வருவதனால் இந்த வாரம் குழப்பம் இருக்காது. அதனால் உங்களுக்கு உற்சாகம், சுறுசுறுப்பும், பொருளாதார முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். லாபாதிபதி சனி வக்ரமாக இருப்பன பல செலவுகள், வீண் செலவுகள், வேலை போன்ற வேலையாட்களிடம் சரியான ஒத்துழைப்பில்லை என்ற நிலை வந்தது. இந்த வாரம் மாற்றம் பெறும். ஆனால் உத்தியோகம் என்று பார்க்கின்ற கவனம் இருந்து வந்த நிலை, வேலையிலே ஒரு நாட்டம் இல்லை, முழு ஈடுபாடு இல்லை என்ற நிலை, அவற்றினால் உயரதிகாரி நல்ல நட்புறவு இல்லாத சூழ்நிலைகள் இந்த வாரம் மாறும். காரணம் சந்திரன் பலமாக இருக்கிறார். எனவே மனம் தெளிவாக எந்த ஒரு காரியத்தில் முழு ஈடுபாட்டை காட்டுவீர்கள். வேலையிலே கவனம் இருக்கும். ஆகையால் இந்த வாரம் நன்மதிப்பை பெறுவீர்கள், விட்டதை பிடிப்பீர்கள். கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது சாதகமற்ற வாரம் தான் இந்த வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பெரிய முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது சில தடைகளும் பொருளாதார முதலீடுகள் செய்கின்ற பொழுது கவனமும் வேண்டும். அரசியல் பொறுமை காட்டுங்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை மிக விரைவில் இந்த ஆடி முடியணும். ஆடி முடிந்த பிறகே சிந்தனைகளிலே தெளிவு பிறக்கும். இந்த வாரம் எந்த முயற்சி எடுத்தாலும் பெரிய ஆதரவை கொடுத்தவர்களே இப்பொழுது பின்வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மீனராசிக்கு இருக்கிற பிரச்சனை. நிதானம் காட்ட வேண்டும் இந்த ஆடி மாதம். இந்த வாரத்தை பொறுத்தவரையும் அவ்வாறே. விவசாயம் சில பிரச்சனைகள் இருக்கிறது இந்த வாரத்தை பொறுத்தவரை. அதே சமயத்தில் வருண பகவானின் அருள் கருணை இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். ஆகையால் மகசூல் நல்ல விளைச்சல் போன்றவைகள் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதுவரை இப்பொழுது பார்க்கின்ற போது உங்களுடைய தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த வாரம் சில நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் சந்திரன் பலமாக இருப்பதனால் நன்மையும் இருக்கும். சக்தியை வழிபாடு செய்யுங்கள், வெற்றிகளை பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. மீனராசிக்குரிய குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது ஆண்களை பொறுத்தவரை ஏழிலே செவ்வாய், ராசியிலே சனி வக்ரம். தீய பழக்கத்தில் ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். மனம் குழம்பி இருக்கும். கணவன் மனைவி உறவிலே சில விரிசல்கள் இருக்கும். அயலுக்குரிய புதனோ வக்ரமாக ஐந்திலே இருக்கிறார். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை எந்த ஒரு செயலிலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அன்பை காட்டுங்கள் மனைவி மீதும் குழந்தைகள் மீதும். குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையும் குழப்பங்கள் இருக்கின்றது. கோபத்தை வர்க்கும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். குடும்ப விஷயத்தில் சற்று கோபமும் அதற்றலும் கொஞ்சம் குழப்பமும் இருக்கும். அனுமனை வணங்கி வாருங்கள் சகோதரிகளே. அவற்றை வணங்குவதன் மூலம் குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்காது.
திருமணமாகாதவர்களை பொறுத்தவரை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இவ்வாறும் குருபலமும் இல்லை. சுக்கிரன் நான்கில் இருப்பது ஓரளவுக்கு சாதகம். ஏழிலே செவ்வாய். திருமண முயற்சியில் பெரிய அளவிலே நன்மைகள் இல்லை. மறுமணமும் அவ்வாறே. 11ஆம் இடத்துக்குரிய சனி உங்களுக்கு ராசியிலே இப்பொழுது வக்ரமாகவும் இருக்கிறார். ஏழிலே சில குடும்ப பிரச்சனைகள் அவற்றினால் விவாகரத்துக்கள் என்று ஏற்பட்டிருக்கும். இப்பொழுதும் உங்களுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறது ஜாதகம் தான் தெரிவிக்கும். கோச்சார ரீதியாக மறுமணத்துக்கும் இந்த வாரம் சாதகம் இல்லை. காதல் மிக நிதானம் காட்ட வேண்டும். காதலித்துக் கொண்டிருப்பவர்கள் காதலை வெளிப்படுத்திலும் இந்த வாரம் கவனமும் கொஞ்சம் பொறுமையும் காட்ட வேண்டியதாக இருக்கின்றது. இதுவே குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை இவ்வாரம். இந்த வாரம் பொறுத்தவரை நீங்கள் நான் ஏற்கனவே கூறியவாறு லட்சுமிக்குரிய மந்திரம் இதை ஸ்ரீ மந்திரத்தை சொல்லுங்கள். குடும்பத்தில் காதலையும் பொறுத்தவரை லட்சுமியின் அருளால் உங்களுக்கு நன்மைகளும் நன்மைகளும் ஏற்படும். எனவே இந்த வாரம் பொறுமை, அன்பு போன்றவற்றில்தான் வெற்றி, நன்மை, மகிழ்ச்சி இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. மீன ராசிக்கு இவ்வாரம் சிறப்பு கவனமும் மற்றும் எந்த பீஜ மந்திரத்தை வழிபாட்டு செய்வது உச்சரிப்பதன் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள் என்று பார்த்தால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். சந்திரன் சக்திக்குரியவர். எனவே அருகில் இருக்கின்ற சிவனாலிலே சோமவாரத்தில் அம்பாளை வழிபாடு செய்ய, இல்லை ஆடி மாதம் தனி அம்மன் ஆலயம் சென்று அம்மனுக்கு நீங்கள் விளக்கேற்றுவது, எலுமிச்சை விளக்கேற்றுவது என்று இவை செய்வதன் மூலம் நீங்கள் அம்மனின் அருளை பெறுவதனால் எந்த ஒரு காரியத்திலும் சக்தி அருளை பெற்றுகின்ற பொழுது மன உறுதியும் மன தைரியமும் இருக்கும். மன உறுதி இருந்தால் எவற்றையும் நாம் எதிர்கொள்ள முடியும். இது நாம் அறிந்த ஒன்றே. இவை செய்வதன் மூலம் சிறப்பு கவனமாக சக்திக்குரிய மந்திரம் என்று பார்த்தால் க்ளீம், KLEEM, க்ளீம் என்கின்ற மந்திரம் ஏற்கனவே இதிலே கூறியிருக்கின்றேன். அந்த மந்திரத்தை உச்சரியுங்கள், அடிக்கடி சொல்லுங்கள், எழுதுங்கள். அவ்வாறு எழுதுகின்றது 9 முறை எழுதுவது நல்லது. அவ்வாறு செய்வதன் மூலம் மன உறுதி பலம் அம்மனின் அருளால் பெற்று எல்லாவற்றையும் நன்மைகளாக சாதிப்பீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2025 ஞாயிறு முதல் சனி வரைக்குரிய மேஷம் முதல் மீனம் வரைக்குரிய ராசி பலன்களை கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்கள் ஜனன ஜாதகமே முதன்மையான லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்க வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலும் அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இவ்வாரத்தில் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.